அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, என்னோட எல்லா வீடியோ நல்லா லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டால தான் மேலும் மேலும் வீடியோ போட முடியுது. தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, உங்களுக்கு நன்மை பக்கம் போய் சேரும். ஜஸாக்கல்லாஹு ஹைர். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போறேன்னா, பாங்கு சத்தம் கேட்டால் எப்படி பதில் சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையே கேட்கப்பட வேண்டிய துவாவை அல்லாஹ் மறுக்காமல் ஏற்றுக்கொள்கிறான். அதனால் நாம் என்ன துவா கேட்டாலும் பாங்கு முடிந்தவுடன் கேட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் நிச்சயம் கபூலாகும். நாம் துவாவை கேட்பதற்கு முன் பாங்கு சொல்லும் போது பதில் சொல்லிவிட்டு துவாவை கேட்டால் நம் துவா அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நாளைக்கு ஐந்து முறை பாங்கு சொல்வார்கள். ஐந்து முறையும் நாம் பதில் சொல்லிவிட்டு துவா கேட்க வேண்டும். பாங் என்றால் தொழுகைக்கு அழைப்பு விடுவது, தொழுகைக்காக எல்லோரும் வாங்க என அர்த்தம். பாங்கு சொல்பவருக்கு மொஹிதீன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாங்கு சொல்லும் போது அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என ரெண்டு முறை கேட்டால் நாமும் பதிலுக்கு இரண்டு முறை பதில் சொல்ல வேண்டும். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா என ரெண்டு முறை சொல்வாங்க, நாமும் பதிலுக்கு இரண்டு முறை சொல்ல வேண்டும். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என ரெண்டு முறை கேட்டால் நாமும் ரெண்டு முறை பதில் சொல்ல வேண்டும். ஹையால் சலா ஹையால் ஃபலா இதற்கு மட்டும் நாம் திருப்பி சொல்லக்கூடாது. ஏனென்றால் அவங்க நமக்கு தொழுகை பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என அழை நம்மளை அழைக்கிறாங்க. இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும்னா லா ஹோலா வலா ஹுவத்தா இல்லா பில்லாஹி அப்படின்னு நம்ம சொல்லணும். இதனுடைய அர்த்தம் தீமை விட்டு விலகுவதும் நன்மை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாவை கொண்டே தவிர வேறில்லை அப்படின்னு இதற்கு அத இதற்கு அர்த்தம். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, நீங்க என்னை அழைக்கிறீங்க, அந்த நன்மையான அழைப்புக்கு பாங்கிற்கான பதிலுக்கு நான் தொழுகைக்கு வருவதும் கூட எனக்கு அல்லாஹ் தான் நாட வேண்டும். அதான் நன்மை செய்ய சக்தி பெறுவதும் தீமை விட்டு விலகுவதும் அல்லாவை கொண்டே தவிர வேறில்லைன்னு இதற்கு அர்த்தம். ஃபசர்னா காலை, காலை பாங்குல மட்டும் இந்த ஒரு வரி வரும். அசலாத்தும் ஹைரும் மினன்னாவ், அதாவது தூக்கத்தை விட தொழுகை மேலானது. இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும்னா, இஜ சமயுத்துமுன் நிதாஹா நிதாஹா ஃபஹுலு மிஸ்லா மா யாஹுலு முவத்தீன். அதுக்கு இதுதான் அர்த்தம். பாங்குக்கு அழைக்கப்பட்டதை நாங்கள் செவியேற்றோம், முஹைதீன் சொல்வதை நாங்கள் திரும்ப கூறினோம். இது வந்து ஃபசர் பாங்குல மட்டும்தான். அதுக்கப்புறம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் முடியும், லா இலாஹா இல்லா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாங்கு முடியும். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி பாங்குக்கு பதில் சொல்லி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தொழில் வாழ்வோம். பாங்கு சொல்லும் போது அமைதியா இருக்கணும், வீண் பேச்சு பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது. பெண்களா இருந்தா தலையில துணி போடணும், ஆண்களா இருந்தா தலையில தொப்பி இல்லைன்னா குல்லா அந்த மாதிரி போட்டு அமைதியா உட்காந்து பாங்குக்கு நம்ம பதில் சொல்லிட்டு நம்ம எந்த துவா கேட்டாலும் நம்மளோட துவா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா கபூல் பண்ணுவான்.
துவா செஞ்சு முடிச்சோன்னே ஒரு சலவாத் சொல்லணும். ஏன்னா நம்ம சலவாத் சொல்லும் போது ஒரு சலவாத் சொன்னால் அல்லாஹ் நம்ம மீது பத்து முறை அருள் பொழிகிறான், பத்து அந்தஸ்தில் உயர்த்துகிறான். இதனால் நம்ம நபியின் சுன்னத்துளில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹ், நம் அனைவரின் துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.